அதாவது ஒருத்தவங்களை பயன்படுத்தி ஒருத்தவங்க வாழ்ற முறை முறையை தான் இப்ப இங்க இருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி வாழ்ற வாழ்க்கை முறை இல்லைங்கிறது மட்டும் எனக்கு தெளிவா புரிய புரிய ஆரம்பிச்சது.
கண்டிப்பா நீங்க சொன்னது சரியான விஷயம்.
ம்
ஒருத்தரை பயன்படுத்தி தான் ஒருத்தவங்க வாழ்றாங்களே தவிர ஒருத்தருக்கு உதவணும் அப்படிங்கிற எண்ணம், சிந்தனை, அந்த ஸ்மரணை இல்லாம தான் இருக்காங்க.
ஆமா. அப்படி இருக்கும்போது எல்லாரும் வந்து ஆனா ஒரு இடத்துல மையம் ஆகுறோம். அது எந்த மையம் சொன்னா கடவுள் மையம்.
சரணம் சரணம் குருவே சரணம் வெப்பதாசரே சரணம். சந்ததம் பணிந்து சரணங்கள் சொன்னோம் சர்க்குருநாதா சரணம். சரணம் சரணம் குருவே சரணம் வெப்பதாசரே சரணம். சந்ததம் பணிந்து சரணங்கள் சொன்னோம் சர்க்குருநாதா சரணம். சகலமும் உணர்ந்து அறிவில் தெளிந்த வெப்பதாசரே சரணம். சகலமும் உணர்ந்து அறிவில் தெளிந்த வெப்பதாசரே சரணம். சஞ்சலம் தீர்த்து நல்வழி காட்டி எங்களுக்கு அருள்வாய் சரணம்.